எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான கதை தான் கேட்க போகிறோம். நம்ம எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதை நம்ம கடவுளுக்கு அர்ப்பணிச்சோன்னா, மனசார அதை செஞ்சோன்னா கண்டிப்பாக அதை கடவுள் ஏற்றுப்பார். ஒரு கதை மூலமாக இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு சின்ன பையன், படிப்பறிவு அந்தளவுக்கு இல்லை. அதனால் பக்கத்தில் இருக்க கிருஷ்ணர் கோயிலில் போயிட்டு அவனால் முடிஞ்ச வேலையை அவன் தினமும் செஞ்சுட்டு வரான். எந்த வழிபாடு முறையும் தெரியாது, எந்த ஒரு ஸ்லோகமும் தெரியாது. அவனுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு வரி அப்படின்னா சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், இது மட்டும்தான். அதனால் அந்த கோவிலில் இருக்கிற பட்டாச்சாரியர் என்ன வேலை கொடுத்தாலும் முதல்ல அதை வரியை சொல்லிட்டு தான் அவன் அந்த வேலையை செய்வான். தினம் தினம் போயிட்டு பட்டாச்சாரியர்கிட்ட என்ன வேலைன்னு கேட்பான். அவர் என்ன வேலை சொல்கிறாரோ அதை அவன் செய்வான். அதுதான் அவனுடைய வாழ்க்கை முறையாக இருந்துச்சு. ஒரு நாள் பட்டாச்சாரியர் வந்து அவன்கிட்ட நந்தவனத்துலேருந்து பூவெல்லாம் பறிச்சுட்டு மாலை தொடுத்து கொடு அப்படின்னு சொல்கிறார். இவன் மனசுக்குள்ள சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு நந்தவனத்தில் இருக்க பூவெல்லாம் பறித்து மாலை தொடுக்கிறான். நிறைய மாலை குவியுது. அவன் மனசார அதை மனசுக்குள்ளேயே அதை கிருஷ்ணருக்கு சூடுற மாதிரி நினச்சிக்கிறான். அதை எடுத்துகிட்டு போய் பட்டாச்சாரியர்கிட்ட கொடுக்குறான். பட்டாச்சாரியர் அதை வாங்கிட்டு உள்ளே போகிறாரு. ஆனால் உள்ளே போய் பார்த்தா கிருஷ்ணர் விக்கிரகத்தில் ஏற்கனவே புது புது மாலை போட்டிருக்கு. இது இவனோட வேலையாக தான் இருக்கும்னு நினச்சிட்டு திரும்பி இவனை திட்டுறார். மாலை மட்டும்தானே உன்னை கட்ட சொன்னேன், நீ எதுக்கு இட்டு வந்து மாலையை கிருஷ்ணருக்கு போடுற அப்படின்னு கேட்குறார். இவன் எவ்வளோ சொல்கிறான், நான் இல்லை, நான் அதை பண்ணலைன்னாலும் அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறார். மறுநாள் அவனுக்கு எல்லா பாத்திரத்துலேயும் தண்ணி நிரப்புற வேலை கொடுக்குறாங்க. பெரிய பெரிய அண்டா வச்சுருக்காங்க. அந்த தண்ணி வந்து திருமஞ்சனத்துக்காக, கிருஷ்ணர் திருமஞ்சனத்துக்காக எல்லாத்துலேயும் தண்ணி பிடி தண்ணி ரெப்ப சொல்கிறாங்க. அவன் மனசுக்குள்ளே எப்பயும் போல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு எல்லாத்துலேயும் தண்ணி நிறைக்கிறான். ஆனால் பட்டாச்சாரியர் கோயில் உள்ளே போகிறாரு. போனால் கிருஷ்ணர் விக்கிரகத்தில் ஏற்கனவே திருமஞ்சனம் நடந்து கருவறை ஈரமாக காட்சி அளிக்குது. இதுவும் அவனோட வேலை தான் சொல்லி அவனை திட்டுறார். அதுக்கு மறுநாள் அந்த பையனுக்கு மடப்பள்ளியில் வேலை ஒதுக்குறாங்க. பிரசாதம் தயாரிக்கிற வேலையில் சின்னதாக அவனால் முடிஞ்சதை செய்ய சொல்கிறாங்க. இவனை மனசில் எப்பயும் போல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு எல்லா வேலையும் செய்கிறான். பட்டாச்சாரியர் வழக்கம் போல் போயிட்டு சந்நிதியை திறக்கிறாரு. போய் பார்த்தா கிருஷ்ணர் வாயில் சக்கரை பொங்கல் இருக்குது. மடப்பள்ளியிலேருந்து இன்னும் சக்கரை பொங்கலே வரல. ஆனால் கிருஷ்ணர் வாயில் எப்படி சக்கரை பொங்கல் வந்தது? அவருக்கு ஆச்சரியமாகவும் இருக்குது, அவன் மேலே அந்த பையன் மேலே கோபமாகவும் வருது. சரி, இன்னைக்கு வந்து இவனுக்கு அடுத்த நாள் வேறு வேலை தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, வெளியே போயிட்டு பக்தர்களுடைய காலனியை பாதுகாக்கிற வேலையை கொடுக்குறாங்க. இதுவும் இறைவன் சித்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டு உட்காந்துக்கிறான். மனசில் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு அந்த பணியையும் ரொம்ப நேர்த்தியாக செய்கிறான். மறுநாள் காலையில் சந்நிதியை திறக்கிறாரு பட்டாச்சாரியர். அங்கே பார்த்தா கிருஷ்ணர் பாதத்தில் ஒரு ஜோடி பாதுகை இருக்குது. எப்படி பூட்டின சந்நிதியில் பாதுகை வந்துச்சு, இது என்ன சோதனை கிருஷ்ணான்னு அழுகிறாரு.
உடனே அசிரீரி கேட்குது, பட்டாச்சாரியரே, இது வந்து என்னுடைய பக்தர் மனசார செஞ்ச எல்லா வேலைக்கும் நான் கொடுக்குற ஒரு பதில் மரியாதை அப்படின்னு சொல்கிறார். அந்த பையன் எது செஞ்சாலும் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு செய்கிறான். அவன் அன்போடு எது கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கணும் இல்லையா, அதனால நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே பட்டாச்சாரியர் ஓடி போகிறார். அந்த பையன் காலில் போயிட்டு விழுறாரு. இங்கே இந்த பக்திக்கு வயதோ படிப்போ எதுவுமே ஈடாகாது. நம்மளோட வயசில் சின்னவங்களாக இருந்தாலும் சரி, படிப்பில் சின்னவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க செய்கிற வேலை ஸ்ரத்தையாக இருந்து மனசார செய்கிறாங்க, கடவுளுக்கு மனசார அதை அர்ப்பணிக்கிறாங்கன்னா அந்த அடியவர்களை நம்ம வணங்குறதே நமக்கு ஒரு பெரிய பாக்கியம்தான். நம்மளும் நம்மளுடைய அன்றாட வேலைகளை தினமும் செஞ்சுட்டு தான் இருக்கோம். செய்யறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வரியை மனசில் சொல்லிட்டு செய்வோம். அதையும் கடவுள் ஏற்றுப்பார். அது நல்லபடியாக முடியறதும் அவன் அருளால் கண்டிப்பாக நடக்கும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.